சூடு பண்ணி தின்றா.
சூப்பரா இருக்குமே. என் இச்சைக்கனியின் பச்சை மொழியை நான் உன் பொச்சை கடிக்கவா?
ஏய்
கண்ணி கனிரசமி. ஆமா வா. அம்மா சாமி ஐயா முனியப்பா, கோயில் இருக்கிறியா இல்ல டூர் போயிட்டியா?
ஏய்
சாமி ஆண்டவா, உன்னை நம்பி தாப்பா இந்த குட்டி காப்பளயத்துக்கு வந்திருக்கிறேன். வந்த உடனே எனக்கு ஒரு கிளவி கூட சிக்கல.
சரி, அதனால
ஓ என்ன பிகரு என்ன கலரு சாமி சண்டாளா ஐயா அப்பா முனியப்பா, இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போச்சுன்னா
சரி.
இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிற தாரமா இந்த பிள்ளையாவது இன்னைக்காவது புடிச்சிட்டு போறேன், தயவு செய்து அடிக்காத. 4 மணி நேரம் ரெஸ்ட் உனக்கு. ஐயா முனியப்பா, இந்த வந்திருக்கிற பிள்ளை மட்டும் எனக்கு சிக்கி போச்சுன்னா காத்தாளிக்கு கூத்தாடி பட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள எங்க மத்தாளுக்காரையும் பொட்டிக்காரையும் கொள்ளக்காரையும் ஜாடுறக்காரையும் வெட்டி உனக்கு பலி போட்டு போறோம் சாமி.
சரி சரி.
எப்படியாவது இந்த பிள்ளை எனக்கு சிக்கணும்.
என்னப்பா சொல்ற?
ஏய்
ஆமாக்கா, ஆமாங்க.
ஏய்
வருது வருது.
ஏன்னா அடிச்சு விட்டு வந்தாரு ரெண்டு
டே டே
ஏய்யா, அவனுக்கு அறிவு இருக்குதா?
என்ன ஆனா இப்படியாவது வேண்டுதலை வச்சா சாமி செட் பண்ணி விட முடியும்.
இப்படி எல்லாம் வேண்டுதலை வச்சாவா சாமி உனக்கு செட் பண்ணிடு.
நீங்க எதுக்கு அப்படி?
இல்ல, அப்படி வேண்டுதல் வச்சு சாமி செட் பண்ணாது உனக்கெல்லாம்.
அப்புறம் அண்ணே
நான் சொல்ற மாதிரி வேண்டுதல் வை. இந்த பிள்ளை உட்காருன்னா படுத்துக்கும்.
கூட சொல்ல அந்த பிள்ளைய
நீ ஏம்மா திறந்து போட்டு திரியிற?
குட்டி எடுத்து கொடாப்புல போடு.
என்ன குட்டி? ஏய், அத குட்டி எடுத்து கொடாப்புல போடுறதா?
Thank you. ஆமா
சரி சரி சரி, நான் சொல்ற மாதிரி வேண்டுதல் வை, பிள்ளை உட்காருன்னா படுத்துக்கும்.
போடாடி. நிச்சயமா நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன்.
நான் சத்தியமாலுமே நான் சொல்ற மாதிரி வேண்டுதல் வைக்கிறியா?
எனக்கு சம்பளமே வேண்டாம் இன்னைக்கு.
முனியப்பா
கையை காட்டி அப்படி மேல்றது அப்படியே பட்டுருச்சு மேலே.
இது வேற. சாரினா.
தெரிஞ்சு பட்டுருச்சா? ஓ தூரமா நின்னு வேண்டாம்.
முனியப்பா,
முனியப்பா,
இந்த வந்துட்டு போன பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆயிருச்சுன்னா
இந்த வந்துட்டு போன பிள்ளை மட்டும் உனக்கா?
அப்படி
என்ன உனக்குங்கிற?
நீ சொல்லி அப்படி சரி சரி, இந்த கோமாளிக்கு செட் ஆயிருச்சுன்னா நான் விடிய விடிய கூத்தாடிட்டு விடிஞ்சு போகும்போது சம்பளம் தருவாங்க.
எனக்கு செட் ஆகி போச்சுன்னா, இந்த கோமாளிக்கு செட் ஆயிருச்சுன்னா விடிய விடிய கூத்தாடிட்டு விடிஞ்சு போகும்போது சம்பளத்தை வாங்கி அந்த பையன் புல வச்சுட்டு அப்படியே சொல்லுங்க.
சம்பளத்தை வாங்கி இந்த பையன் வச்சுட்டு சொல்லியா, சம்பளத்தை வாங்கி இந்த பையன் வச்சுட்டு நேரா உன் கோயிலுக்கு வந்து தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு வேல்ல ஒரு மாலை கிடக்கு, மாலை எடுத்து என் கழுத்துல போட்டுக்கிட்டு
உன் கோயிலுக்கு வந்து தலையோடு தண்ணி புளுத்திட்டு இந்த எத்தனை மாலை கிடக்குற மாதிரி எழுச்சி மாலை எல்லா மாலையும் கிடக்குது.
சொல்றது மட்டும் சொல்லியா, வேல கிடக்குற மாலை எடுத்து கழுத்துல போட்டுக்கிட்டு திண்ணீர் எடுத்து பட்டப்படியா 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 மேலெல்லாம் போட்டுக்கிட்டு முனியப்பா உனக்கு ஆடு வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, கடா வெட்டுவாங்க, மணி எடுத்து வைப்பாங்க, தட்டை எடுத்து வைப்பாங்க, எத்தனையோ வேண்டுதல செலுத்துவாங்க.
வேலை இருக்கிற மாலை மாலை அறிவு போட்டுட்டு தெரியல பட்டப்படியா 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 போட்டுட்டு முனியப்பா மாடு விட மாடு விட
ஆனா இதெல்லாம் செய்யற அளவுக்கு என்கிட்ட சத்து பத்தாது.
இதெல்லாம் நாத்தாவை செத்துறது.
அதனால இன்னைக்கு மட்டும் இந்த பிள்ளை செட் ஆயிடுச்சுன்னா
இந்த பிள்ளை மட்டும் எனக்கு செட் ஆகி போச்சுடா முனியப்பா.
கோயிலுக்கு முன்னாடி வந்து அந்த வேலை எடுத்து நானே பிடிங்க, நானே கூத்திக்கிட்டு நானே சாவற அந்த பிள்ளை எப்படியாவது எனக்கு செட் ஆயிரும் ஆண்டவா அப்படின்னு வேண்டுதல் வை, அந்த பிள்ளை உனக்கு செட் ஆயிரும்.
கோயிலுக்கு முன்னாடி வந்து ஆண்டவா வேலெடுத்து ஏன்டா அங்க இருந்து நான் செலவு பண்ணிட்டு டிப் டாப்பா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்து இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணலான்னு முனியப்பங்கிட்ட வேண்டுதலை வச்சா சம்பளத்தை வாங்கி அது உன் பாக்கெட்ல நொட்டி உன் பாக்கெட்ல வச்சுட்டு அங்க வேலு அதுவும் காசு போட்டுலாம் மாலை வாங்குறதில்ல, சோழாயத்துல இருக்கிற மாலை எடுத்து போட்டுக்கிட்டு வேல் எடுத்து குத்திக்கிட்டு நான் சாப்பிட்டோம்.
பின்ன வேண்டுதல் சொல்லி தரல நானு. அந்த காசு என்கிட்ட வச்சுட்டியா? காசு உங்ககிட்ட எங்க இருக்குது?
அப்புறம் அந்த பிள்ளை யாரு வச்சுக்கிறது?
தம்பி காலேஜ் போற அப்படி பெட்டிக்காரரு.
யாரு? நீயா?
ஆமா, அவர் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்காரு.
அவன் காலேஜ் எல்லாம் போகலீங்க. காலேஜ்
தம்பி எந்த காலேஜ் படிக்கிற? கேஸ் வண்டி இல்ல.
பேசுறா கட்டா விட்டு போயில.
தம்பி காலேஜ் போற அப்படி.
காலேஜ் இல்ல, இவர் சொன்னது உண்மைதான். காலேஜ் போனா வாட்ச்மேன் உள்ள விட மாட்டேன்னு மாட்டான்.
ஏன்
ஏனா
ஆட்டுக்குட்டிக்கு பிள்ளை இருக்கு போலாம். வர பசங்கெல்லாம் பேனா, வர பசங்கெல்லாம் பேனா புஸ்தகம் எடுத்துட்டு வந்தாங்க.
அடிக்கிறதுக்கு போறியா?
இந்த கண்டாவிட்டு போய் கரு கரு எடுத்துட்டு போனா பிள்ளை புழுத்துவாங்களாம்.
ஏப்பா நானு இப்ப நான் காலேஜ் போறது நான் படிக்கதான் போறேன்னு நினைச்சுக்கிட்டேன். சரி சரி, அந்த பிள்ளை செட் ஆகும்னா என்ன, நான் சொல்றது செய், அந்த பிள்ளை செட் ஆயிரும்.
தயவு செய்து சிரிக்காத, அசிங்கமா. சொல்லு சொல்லுங்கண்ணா, என்ன சொன்னாலும் செய்வேன்.
என்ன தெரியுமா, அந்த பிள்ளைக்கு சினிமா பாட்டு மெட்டுன்னு ரொம்ப பிடிக்கும். நல்லான சினிமா பாட்டு.
சினிமா பாட்டு இப்ப பாரு எப்படி பாடுறேன்னு.
உனக்கு பாட தெரியுமா?
பல குரல்ல பாடுவையா?
இங்க ஒரு சாம்பிள் விடு.
பாடைய தெரியுமா?
நீ பாடையில பார்க்கணும்.
பாடையிலையா? என்ன இல்ல கொல்றதுக்கே பாக்குறீங்க.
இல்ல பாட்டு பாடையில
பாட்டு பாடி இப்ப அங்க நின்னு உட்காந்து கேளு எப்படி பாடுறேன்னு மட்டும் பாரு.
ஓ கோமாளி என்ன?
ஐயோ பாப்பா, நானே தாமா
போச்சு போ.
ஏனா ஒரு பெண்
அந்த பிள்ளை அண்ணான்னு கூப்பிட்டு சொன்னேன், நீ பாட்டு பாடுறதே வேஸ்ட்.
அண்ணானா கூப்பிட்ட.
இல்ல மாமா.
ஐயோ
ஓ
போச்சுடா, செம்ம பிகர் அந்த மூடோதான்.
ஏன்னா ஒரு பெண்கள் வந்த உடனே உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தெரியுமா?
ஏமா பல குரல்ல பாடுவோமா?
என்ன சொல்றீங்க?
எஸ்பி பாலசுப்ரமணியம் பாத்திருக்கிறியா?
ஆனா ஒண்ணு கூட உருப்படியா இருக்காது.
கஷ்டப்படாத, நான் முன்னாடி வந்துடுறேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் பாத்திருக்கிறியா?
பார்த்தது இல்லனா
நான் பாட்டு பாட ஆரம்பிச்சு எஸ்பி பாலசுப்ரமணியம் புழக்க போட்டாரு.
கேட்டிருக்க
என்னடா சொல்றீங்க?
உலக்கையா?
ஏன் ஓ அவரோட இடத்துக்கு வாசுதேவன்,
அவரோட இடத்துக்கு நான் வந்துட்டேன். மலேசியா வாசுதேவன், சுன்னி கிருஷ்ணன்,
ஏய் உன்னிகிருஷ்ணன்
உன்னிகிருஷ்ணனா, கெண்டசலானா, சேசுதாஸ்,
புண்டசலா, எஸ் தாஸ், யேசுதாஸ், யேசுதாஸ், இப்படி பல குரல்ல பாடுவேன்.
ஆமா யேசுதாஸ். பல குரல்ல பாடுவீங்களா?
தேனிசை தென்றல் தேவா,
இசையமைப்பாளர்.
உண்மைதான், அவருடைய குரல்லையும் பாடுவேன்.
அவங்க குரல்லையும் பாடுவீங்களா?
ஓயா குரல்லையும் பாடுவேன்டா.
ஏன்னா அவங்க குரல்ல எனக்கு வேண்டாம், உங்க சொந்த குரல்ல ஒரே ஒரு பாட்டு பாடுங்க.
சரிங்க, என் சொந்த குரல்ல அழகான காதல் பாட்டு பாடுறேன்.
பாடுங்கண்ணா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, அக்கா மக வந்து நின்னா முன்னாடி,
முன்னாடி.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி,
கண்ணாடி
அத உடைச்சிடாம பார்க்கணும்டா கில்லாடி.
லாடி
என் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில இங்க எதையும் போய் கொஞ்சல. டாவு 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 டா டாவு டாவு டைடா.
டாவு டாவு டாவுடா, நீ தூக்கு போடு சாவடா.
அவன் பாடுந்து பாத்தீங்களா?
ஏன்னா
இதெல்லாம் எங்கடா உன் குழியில போட்டு மாரடிக்கிறது?
என்னன்னா பாட்டு பாருங்க, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல, சுத்தமா பிடிக்கலனா.
இந்த பாட்டு பிடிக்கும். பாட்டு பிடிக்கலையா? ஏய், மணி ரெண்டு மணிகள் வெள்ள மணிகள் ரெண்டு தஞ்சாவூர். மணி ரெண்டு மணி ரெண்டு மணிகள் வெள்ள மணிகள் ரெண்டு தஞ்சாவூர். கோபம் கொண்டு போகாதடி கண்ணம்மா, நான் தாண்டி உன் புருஷே பொண்ணம்மா.
மா
கண்ணாடி முனி அம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி.
மையே
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகு மணி போட்ட புள்ள, நான் கிருஷ்ண வந்த புள்ள கண்ணம்மா, நான்
பண்ணாமா
மா
தாண்டி உன் படிச்ச பொண்ணம்மா.
ஊம்பட்டியா
கண்ணாடி முனி அம்மா உன் கண்ணுல பிய்யி.
என்ன பண்ண,
மைய மைய
அது கண்ணு போல
என்னடா பண்ண?
வளர்ற பையனை ஒத்தையிடல விடக்கூடாது.
ஏன்னா
வாடாப்பா,
அப்படி ஒரு பேச்சா இருக்கு இது.
ஏய் வாடா.
வந்துடுறா.
வா பட்டிக்காரரே.
அதாவது வளர்றவங்க வந்து ஒரே டாட விடக்கூடாது.
சவுண்டா பேசுற, அங்க உட்காந்து தெரியல.
ஏய், இந்த வளர்ற பையனை ஒரே டாட விடக்கூடாதுடா.
ஒரு அடியோட இன்னொன்னு போட்டு போனா விடு, நீ ஏன் கவலைப்படுற?
ஆமா,
வளர்ற பையனை ஒரு அடியோட விடக்கூடாது. அண்ணா போல ஒண்ணு போட்டுட்டே போகணும்.
ஐயோ அப்பா, ஐயோ சாமி, ஐயோ அப்பா, ஐயோ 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 ஐயோ
உட்காரு, வாடா,
ஏய் ஏய்
அப்பா.
உட்கார, வாடா, உட்காரு, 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 உட்காரு,
உக்காந்துட்டாப்பா. ஏய்
எடுத்து
உட்காரு, உட்காரு.
ஏய் ஏய்,
எடுத்து வாயில
வேற எடுத்து வாயில வைடா, வேற எடுத்து வாயில வைடா. வெய் வாயில.
அதை எடுத்துட்டு புல்லு
என்ன எங்கடா புல்லு? குடல குடல எங்கடா, பொருள் எங்கடா?
பொருள் பொருள் எடுத்து வைக்க சொன்ன அப்படி.
பொண்ணுக்குறாப்பா ஒரு லட்சம் வைக்க சொல்லியா?
பேசுனீனா ஏ திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டா.
சரிப்பா.
திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டா. ஹரிச்சந்திர போல இவ பொய் பேச மாட்டா. கண்ணகிய போல இவ கோபப்பட மாட்டா. இன்னொரு விஷயம் கேளு,
என்ன என்ன என்ன
என்ன என்ன என்ன?
இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு.
ஓஹோ,
அடி வர மாட்டேன்னு சொன்னவளே, நீ வந்து வந்து போறியே சின்னவளே.
ஏய்
திருவிழான்னு வந்தா, ஏ திருவிழான்னு வந்தா இவ பொச்சி கழுவ மாட்டான்.
ஏண்டா என்ன வேண்டுதலையா?
போர் அடிக்க
ஏண்டா உன்னை குழியில போட்டு வெளியில மாரடிக்க?
ஏதாவது நியூ சாங்ஸா பாடு, பட்டர்ஃப்ளை சாங்ஸ் பாடு,
நியூ சாங்ஸ் வேணாமாமா
அண்ணா
butterfly butterfly songs,
பாப்பா.
நீங்க ரொம்ப அருமையா பாடுறீங்க.
butterfly butterfly where are you
உங்களுக்கு வருங்காலத்துல வாய்ப்புகள் உண்டு,
என்ன சொன்னீங்க?
going,
வாய்ப்புகள் உண்டு.
ஓ, இப்பயே வாய் அப்படிதாம்மா இருக்குது.
என்னன்னா
butterfly song பாடுறேன்.
வாய் வேணாம்.
போனால் போகட்டும் அண்ணன்னா.
சரிங்க.